பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
ஹிந்து விரோத பேச்சுக்கு ஒரு முதன்மையானே சொல்லலாம். தொடர்ந்து பேசிட்டு இருக்க அமைச்சர், திமுக அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் அவர்கள் மீண்டும் அதே மாதிரி ஹிந்து விரோத பேச்சை பேசியிருக்கார். ஆனா அதுக்கு கேள்விக்கும் அவர் சொன்ன பதிலுக்கும் சம்பந்தம் இல்லை. பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஆர்சிபி ஜெயிச்சதுல கூட்ட நெரிசல்ல கர்நாடகால இத்தனை பேர் இறந்துட்டாங்களே, இதை எப்படி பாக்குறீங்கன்னு. ஆனா பகுத்தறிவா நம்ம வந்து நாட்டை மாத்தணுங்கிறப்ப கோவில் எல்லாம் கூட்ட நெரிசல் போகுது, அங்கேயும் இது மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு கேள்விக்கும் பதிலுக்கும் சம்பந்தமே இல்லாம பேசுறாரு. அது இப்ப பெரிய ஒரு பூகம்பத்தை வெடிச்சிருக்கு. இவர் பேச்சை எப்படி பாக்குறீங்க? தெரியாம ஃப்ளோல சொல்லிட்டாரா, இல்ல தொடர்ந்து தெரிஞ்சேதான் இதை சொல்லியிருக்காரா?
இல்ல, ஒரு வார்த்தை பகுத்தறிவுன்னு சொன்னீங்க. பகுத்தறிவுன்னு ஒண்ணு கிடையாது. அறிவுன்னு சொல்லாதே, நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்துட்டு
நான் சொல்லல, அவர் சொன்னாரு.
அதுக்கு சொல்றேன்.
பகுத்தறிவா நம்ம மாத்திக்க ட்ரை
இல்ல, தமிழ்நாட்டுல பைத்தியக்காரர்கள் பயன்படுத்தும் வார்த்தை பகுத்தறிவு. அறிவுன்னு சொன்னாலே நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு பண்றதுக்கு பேர் தான் அறிவு. அதுக்கப்புறம் பகுத்தறிவு பகுத்தில்லாத அறிவுன்னெல்லாம் கிடையாது. அறிவுன்னாலே நல்லது எது கெட்டது எது. அடுத்தது இது அடுத்தவன் மனதை பாதிக்காம பேசுறதுதான் ஒருவனுடைய சிறந்த செயல். இப்ப இவர் சொன்னது நீங்க கோயில் திருவிழா மாத்திரம் சொன்னீங்க, அடுத்த லைன்ல விளையாட்டு மைதானங்கள்லயே கூடக்கூடாதுன்னு இருக்காரு. அப்படின்னா திமுக நமது முதலமைச்சர் ஸ்டாலினுடைய குடும்பம் ஆர்சிபி மாதிரியே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்னு ஒரு டீமை வச்சுக்கிட்டு இருக்கு. ஆச்சா, திமுக திரு கருணாநிதி ஸ்டாலினின் குடும்பத்தின் வலதுகைகள் இடதுகைகள் என டாஸ்மாகிற்கு சப்ளை செய்யும் எஸ்என்ஜே நிறுவனம் போன்றவைகள் உங்களுக்கு ஸ்பான்சர் செய்யுது. அந்த எஸ்என்ஜே போட்டுக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் ஒரு ஆர்சிபி இது மேட்ச் போய் பார்க்க போனாரு. அப்போ மேட்ச் போய் பார்க்கறது தப்புன்னா ஸ்டாலின் போய் பார்ப்பார், கருணாநிதி போய் பார்ப்பார். இப்ப உதயநிதி ஸ்டாலின் சாராய கம்பெனி இதோட போய் பார்க்கிறாரு. இப்ப இதையெல்லாம் என்ன சொல்லுவார்? அடுத்தது இன்னொன்னு சொல்லியிருக்கார். நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க போய் ஸ்பெக்டேட்டரா போகக்கூடாது, அதாவது பார்வையாளராக போகக்கூடாது, நீங்கள் பார்ட்டிசிபெண்டா விளையாட்டுக்காரரா போகணும். அப்ப நீங்க ஏன் சார் சீஃப் மினிஸ்டர் ஆகாம அமைச்சரா இருக்கீங்க, எம்எல்ஏவா இருக்கீங்க? நீங்க ஸ்டாலினை விரட்டிட்டு வாங்க. இன்னொன்னு, அதாவது திமுகன்னு சொன்னால் எல்லாமே எங்களுக்கு, மக்களுக்கு திருவ போடுவோம், இல்லாட்டி தொப்பி வச்சு ஏமாத்துவோம், தொப்பி போட்டு ஏமாத்துவோங்கிறது தான் எங்க வழக்கம். சோ இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் இவர் கன்னியாகுமரியை சேர்ந்தவர். கன்னியாகுமரியில ஜனதா கட்சியில ஆரம்பிச்சுட்டு அப்புறம் 5 கட்சி அமாவாசையா இப்ப திமுக போய் சேர்ந்திருக்கார்.
மத்திய அரசில் வாஜ்பாய் காலத்துல எல்லாம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு வந்த உடனே இவர் இருந்த அந்த இந்த பஞ்சாயத்து யூனியனை பெண்களுக்கு ஒதுக்கின உடனே உடனே மனைவியை கொண்டு வந்து அரசியல்ல கொண்டு வர அவங்க பஞ்சாயத்து தலைவர் ஆறாங்க. இன்னொன்னு, சோ மன்னர் பரம்பரை பைபிள் சொல்லும்படி தாவீது பரம்பரை தான் எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதினா இவரு இவர் மனைவி, இப்ப மகனையும் அரசியல்ல கொண்டு வந்துட்டார். ஆனா திமுகன்னு சொன்னா மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது ஊழல் துட்டு. இவர் மனைவி பஞ்சாயத்து தலைவராக இருந்த பொழுது வேறொருவர் நிலத்தை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தான்னு இன்னைக்கும் வழக்கு நடந்துகிட்டு. இவர் அரசியல்ல திமுக பிரபலமாறதுக்கு முன்னாடி சுற்றுச்சூழல் என்ற விஷயத்தை எடுத்துக்கிட்டு பல போராட்டங்களை அதை ஒரு காரணமா வச்சுக்கிட்டு கன்னியாகுமரியிலிருந்து கனிம வள கடத்தல்படுகிறது, மலைகள் சுரண்டப்படுகிறது. அதுக்கப்புறம் கன்னியாகுமரியிலிருந்து எடுத்துக்கிட்டு கூடங்குளத்துக்கு மணல் இல்ல ஜல்லி போகக்கூடாதுன்னா போராட்டம் நடத்தினார். இப்ப இவர் வந்த பிறகு கன்னியாகுமரியில பல மலைகள் காணாமல் போகியுள்ளன. இதையெல்லாம் பத்தி பேச மாட்டார். அடுத்தது என்ன சொன்னாரு? மத கோயில் திருவிழாவில் கலந்து கொள்வது தப்பு. 2022 அங்க கன்னியாகுமரியில இருக்கிற வேலிமலை முருகன் கோயில்ல ஆண்டு வைகாசி விசாக திருவிழால நானும் வந்து கலந்துப்பேன், நான் தான் வடத்தை பிடிச்சி இழுப்பேன்னு இவர் சண்டை போட்டு உள்ளூர் பக்தர்கள் இவருக்கு நம்பிக்கை இல்லை வரக்கூடாதுன்னு அதை மீறி போலீஸ் பலத்தோடு இழுத்தார்கள். இவரோட வந்தவர்கள் எல்லாம் செருப்பை போட்டுக்கிட்டு இதை இழுத்தானுங்க. சோ அப்ப அன்னைக்கு இருந்த இது இன்னைக்கு எங்க போச்சு? சரி, அடுத்தது சார், இவர் யாரு சார்? ஒரு எம்எல்ஏ அமைச்சர். இவங்களுக்கு யார் சார் சம்பளம் கொடுக்கறது? கார்த்திக், DEVAPRIYA பாக்குற எல்லாருடைய வரி பணம். அந்த வரி பணத்துல வாட்டிகன்ல ஒரு கேரளாவை சேர்ந்த தேவசகாயம் நாயர் அல்லது இவங்க தேவசகாயம் பிள்ளைங்கிறாங்க, அவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு உங்க பணம் என் பணத்துல அந்த விழாக்கு இவர் யார் சார் போனாரு? என் துட்டுல வேஸ்ட் பண்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? அடுத்தது சார்,
இல்ல, இதே மாதிரி நம்ம பார்த்திருப்போம். நீங்க சொல்ற மாதிரி ஒரு சர்ச்சை வந்துச்சு. இது எப்படி ஃபர்ஸ்ட் அமைச்சர் பதவியை புடிங்கிட்டாங்க, மீண்டும் இவருக்கு அதே அமைச்சர் பதவி கொடுக்குறப்ப முதல்ல அவர் போய் அங்க வந்து ஒரு சிறுபான்மை பிஷப்பை போய் பார்த்தது, அது அப்பயே ஒரு பேசும் பொருள் ஆனிச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் வந்து பாராளுமன்றத்துல நம்ம செங்கோலை வைக்கிறப்ப மோடி அவர்கள் வந்து இங்க இருக்கிற நம்ம இந்து துறவிகளை வந்து மரியாதை ரீதியாக சாஷ்டாங்கம் நமஸ்காரம் பண்ணப்ப கிண்டல் பண்ண அவரு இப்ப இவர் மட்டும் இங்க பாக்குறாரு, இது என்ன கருத்து சுதந்திரமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அதே ஒரு கேள்வியா எழுப்பிச்சு. இந்த மாதிரி தொடர்ந்து இவரு தெரிஞ்சே இப்படி பேசுறதுக்கான காரணம் என்ன? தைரியம் எங்கேருந்து வருது?
இல்ல இல்ல இவர் ஒரு அமைச்சரான பிறகு ஓரளவுக்கு ஒரு எம்எல்ஏ அமைச்சர் என்றால் தொகுதியில எல்லாரையும் சமமா பார்க்கணுங்கிற மாதிரி கொஞ்சம் சில வேலைகளை செய்ய தொடங்கினார். ஏதோ அந்த நான் சொன்ன மாதிரி அந்த வேலிமலை விழால நானும் கலந்துப்பேன் போனார். சுசீந்திரம் கோயிலுக்கு போனார். சுசீந்திரம் கோயிலுக்கு போனா அங்க திருச்செந்தூர்ல இருந்து ஆரம்பிச்சிட்டீங்கன்னா சட்டையை அவுத்துட்டு போகணும். ஸோ சுசீந்திரம் கோயிலுக்கு இவர் சட்டையை அவிழ்த்து விட்டு போனார். அப்போ அங்க இருக்கிற கன்னியாகுமரியின் ஒரு பெரிய பேட்டை ரவுடி உங்களுக்கு அருட்மலைன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்க ஒரு சர்ச்சை வச்சுக்கிட்டு வருஷா வருஷம் கிறிஸ்துமஸ் விழான்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர்கள் இன்னாள் முதலமைச்சர்கள் எல்லாம் போட்டு விழா நடத்துவார். அவர் ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்றாரு. அதுல இது பாதிரியாருடைய அங்கி அணிந்து கொண்டு கத்தோலிக்க பாதிரியார் ஜார்ஜ் பொன்னையாங்கிறவர் பேசிய வார்த்தைகள் அருவருப்பாக கீழ்த்தரமாக இருந்தது. அதுல ஒண்ணு, இவர் ஏன் சட்டையை அவுத்துட்டு போனான், சட்டை போடாம இருந்தவனை போட வச்சது கிறிஸ்தவம்னு அவர் பேசினார். ஐயா, சட்டை காட்டன் என்று இன்னைக்கு நாம் அணிகிறோமே, இந்த காட்டன் என்பது ஆங்கிலேயர்கள் ஐரோப்பியர்களுக்கு 1600க்கு முன்னாடி தெரியாது. துணி செடியில விளையுமான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அங்க ரெவல்யூஷன் வந்துச்சு. நம்ம சங்க இலக்கிய காலத்துல மஸ்லின் துணின்னு சொல்லிட்டு மோதிரத்தின் உள்ளாக இது புடவை போகும்னு சொல்லுவோம், அவ்வளவு மென்மையாக. சோ இவர் வந்து என்ன உளறல்கள். அதுக்கு அடுத்தது நல்ல வேளை எங்க அப்பா கிறிஸ்தவர், அப்படி அப்ப இவரை கிறிஸ்தவர்கள் ஊர்ப்புறம் தாக்கி கொண்டு இருந்தார்கள். இப்ப எலெக்ஷன் வரப்போகுது. அதோட இன்னொரு பிரச்சனை, எந்த யூடியூப் சேனல் எடுங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு தீர்ப்பு வந்துருச்சு. ஆனால் அன்னைக்கு சம்பவத்துல ஒரு கார்ல வெளியில சார் உட்கார்ந்து இருக்கார், ரொம்ப ஏதாவது பண்ணினா தொலைச்சிருவேன்னு சொல்லி மிரட்டிட்டு அந்த சார் கிட்ட இருந்து இன்கமிங் கால் வந்துச்சு அப்படின்னு செய்தி வந்தது. இப்ப சாரே இல்லைன்னு முடிச்சுட்டாங்க. சார் அந்த தம்பி யார், அந்த தம்பி சார் யார், இந்த கேள்வி எல்லாம் இருக்கு. இதை மடைமாற்ற இன்னொன்னு, கன்னியாகுமரி எலெக்ஷன்ல அங்கு நாடார்கள் மற்றும் பிள்ளைகள் அதிகம். அதனால அங்கு இந்து நாடார் ஓட்டுக்கள் இந்த ஒரு பக்கமும் கிறிஸ்தவ நாடார் மொத்தமா இந்த பக்கமும் வரணுங்கிறதுக்காகவும் இது திட்டமிட்டு தூண்டப்படுகிறது. சரி, இறை மத திருவிழாக்கள் கூடக்கூடாதுன்னு சொன்னால் நேற்றைக்கு எதுக்கு சார் திரு மு க ஸ்டாலின் பக்ரீத் வாழ்த்த சொல்றாரு? அடுத்தது சார், சுற்றுலா இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் சார். கன்னியாகுமரியில எத்தனை பேர் வந்து அந்த திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் பாறையும் அங்க இருக்கிற கன்னியாகுமரி அம்மன் அந்த மூக்குத்தியை பார்த்து கப்பல் வடிதவறி வந்துச்சுன்னா பாட்டுகள் உண்டு. சோ இது அப்படி அங்க போறதுக்காக போறாங்க. அதை நம்பி எத்தனை ஹோட்டல்கள், எத்தனை டாக்ஸிக்கள், இன்னொன்னு வந்து வர்றவன் அதை மாத்திரம் வாங்க மாட்டான். அங்க இருக்கிற மீனவர்கள் எடுக்கிற சோழியில பட்டின மாலைகள், முத்துக்கள், கைவினை பொருட்கள்னு வாங்குவான். எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் சார்? சார், டூரிசம் என்பதை நம்பி இந்திய இது ஓகே ஈஸியா புரியணும்னா உங்களுக்கு பிரான்ஸ் நாடு வளர்ச்சி பெற்ற நாடு, டாப் 10 நாட்டுல அவங்களுக்கு 8% டூரிசத்துல இருந்து பணம் வருது. அதுல 5.76% முழுக்க முழுக்க பக்தி டூரிசம் மூலமாக அந்த லூர்து மேரி சிலையை பார்க்கறதுக்கு போறவங்களால வருது பெரும்பாலும். அது தவிர சில சர்ச்சைகள் இருக்கு. சரியா? அப்புறமா பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா உலகத்திலேயே மிகப்பெரிய எண்ணெய் வளம் கொண்ட நாடு. அந்த நாட்டுடைய மொத்த ஜிடிபில 6% டூரிஸ்ட், அதுல 90% இதுக்காக மட்டுமே தான் ஹஜ்ஜுக்காக வருது. நான் ஹஜ் ரெவின்யூ போட்டால் டூரிசம் இது மொத்தம் 20% மொத்த வருமானம், சவுதியுடைய மொத்த வருமானத்தில் 20% ஆயில எடுத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க ஹஜ் டூரிசம் வருது. ஹஜ் என்பதை பற்றி குரான்ல கூட கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இதெல்லாம் வந்து ஹதீஸ்ல இருந்து வருதும்பாங்க. அப்படி இருக்க இதையெல்லாம் உங்களுக்கு இதை பத்தி எல்லாம் பேசுவாரா? பேச ஏன் கன்னியாகுமரி மாவட்டத்துல ஐ மீன் நான் ஒருவனை இந்துவிலிருந்து கிறிஸ்துவனாக மதம் மாற்றிவிட்டு அவனுடைய நேற்று வரை வழிபட்ட இறை விக்கிரகத்தை உடைப்பதை பார்த்து நான் புலகாங்கிதம் அடைவேன் அப்படின்னு சொன்ன காட்டு மிராண்டி செயின்ட் சேவியர் என்னும் சவேரியார் திருவிழான்னு கன்னியாகுமரியில நடந்தா ஆயிரக்கணக்கானவோர் கூடுவாங்க, அதுக்கு கூட்டம் வருது. அதை பத்தி ஏதாவது சொல்லுவாரா இவர்? இனிமே அடுத்த வருஷத்துல இருந்து வராதா? அடுத்தது விளையாட்டுல கூடக்கூடாதுன்னு சொன்னா ஸ்டேடியங்கள்லாம் இனிமே கட்ட வேண்டாம், எல்லா ஸ்டேடியத்தையும் உடைச்சிடலாமா? விளையாட்டுத்துறை அமைச்சர்னு எதுக்காக உதயநிதி இருக்காரு? நான் சொன்ன மாதிரி ஸ்டாலினுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் டெக்கன் டீமை ஏன் ஓன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அதோடைய மதிப்பு இன்னைக்கு 10,000 கோடி. அடுத்ததாக இவர் பால்வளத்துறை அமைச்சராக இருந்து என்ன சாதிச்சிருக்காரு? எதையாவது நமக்கு அப்புறமாக ஆரம்பித்த ஆவினுக்கு பிறகு வந்த நந்தினி போன்றவை நம்மை விட 2-3 மடங்கு அளவு பால் வாங்கி வர்த்தகம் செய்கின்றன. இன்னைக்கு ஆவின்ல சப்ளை ஒழுங்கா இல்லை. ஏன்? இதுக்கு யார் காரணம்? இவங்க செய்ய, இவர் நடுவுல ஐடி துறை அமைச்சரா இருந்தாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்லிட்டா போதும். பெங்களூரும் சென்னையும் ஐடியில டாப் மோஸ்ட். பெங்களூருக்கு மிக அருகில் இருக்கிறது ஓசூர். ஓசூர்ல இப்ப 2006 திமுக ஆட்சியின் போது அங்க ஒரு டைடல் பார்க் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் கட்டல. ஆச்சா, அங்க 175 ஏக்கர்ல ஒரு ஐடி பார்க்குக்கு ஒதுக்கி இருக்காங்க. எல்காட் கட்டின 60,000 ஸ்கொயர் ஃபீட்டை தாண்டி ஒரு கம்பெனியை கொண்டு வரல. இவங்க ஐடிக்கு என்ன செஞ்சிருக்காங்க? அடுத்தது திமுக ஆட்சி வந்த பிறகு 85,000 கோடி electric vehicle car unit BMW. இன்னைக்கு தேதியில நமக்கு எல்லாரும் பெரிய கம்பெனி என்று நினைத்தால் எல்லாருமே ஃபர்ஸ்ட் இதை சொல்லுவீங்க, எலான் மஸ்க். அதை விட பெரிய கம்பெனி இன்னைக்கு தேதியில BMW தான். ஐ மீன் சாரி, இது சைனாவை சேர்ந்த, தைவானை சேர்ந்த அந்த கம்பெனி. அவங்க சென்னையில வந்து பேசிட்டு இவங்க கொடுத்த இது சரியில்லைன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற தெலுங்கானாக்கு போயிட்டாங்க. அதனால அடுத்தது சார், இவருக்கு கோவம் இந்து மதம்னு வச்சுக்கோங்களேன். திருவள்ளுவர் மேல என்ன சார் கோவம்? திருவள்ளுவர் பாறைன்னு அங்க இருக்குதா? இன்னைக்கு திருவள்ளுவர் பாறைங்கிறது கடலுக்கு நடுவுல இருக்கு, நடுவுல போட்ல போகணும். ஒரு பக்கம் விவேகானந்தர் மண்டபமும் விவேகானந்தர் பாறை இருக்கிறது, இன்னொரு பாறை காலியாக இருக்கு, வேற ஏதாவது சிலை வந்துருமான்னு சொல்லிட்டு அன்னைக்கே RSS சேர்ந்த ரானடே திருவள்ளுவரை வைக்கணும், அவர் தர்மசாஸ்திரங்கள் அடிப்படையில திருக்குறள் ஏற்றிருக்காருன்னு திருவள்ளுவர் சிலைக்கு போராடினார். இன்னைக்கு விவேகானந்தர் பாறைக்கோ திருவள்ளுவர் பாறைக்கோ போறதுக்கு மூணே மூணு படகுகள் இருக்கிறது. 2013-14 காலகட்டத்தில் 34 ரூபா இருந்தது, இன்னைக்கு 120 ரூபா, 100 ரூபால இருந்து 120 ரூபா ஆயிடுச்சு. அரை மணி நேரத்துக்கு ஒரு பாறை கூட ஒரு போட்டு கூட இல்லை. அப்படின்னா டூரிஸ்ட் வரவன் என்ன பண்ணுவான்? காலையில இதை பார்க்கணும், மத்தியானம் கோயிலுக்கு போகணும், சாயந்தரம் நான் ட்ரிவாண்ட்ரம் போயிடலாம், இல்லாட்டி திருச்செந்தூர் போய் தரிசனம் பண்ணிட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சு வருவான். இங்க வந்து போட்டுக்கு அடுத்த 2 போட்டுக்கு கியூ நிக்குதுன்னா வேண்டாம், இது தூரத்துல இருந்து பார்த்தா போதுன்னு போயிடுறான். சோ அந்த சார் டூரிசம்ங்கிறது எவ்வளவு முக்கியம்னு சொன்னால் டூரிசம் ரெவின்யூ 10ல இருந்து 12% வரலாம், இன்னைக்கு 5% கூட வரல. சோ அந்த செக்டர் எத்தனை பேரை வேலை வாய்ப்பு கொடுக்கும்? டாக்ஸி ஓட்டுறவன்ல இருந்து ஆட்டோ ஓட்டுறவன்ல இருந்து ஹோட்டல் சமைக்கிறது, கைவினை பொருட்கள், இது மாதிரி அதுக்கு சப்ளை பண்றவங்க, விவசாயிகள் எல்லோருக்கும் வேலை கிடைக்கும். இன்னைக்கு திரு மோடி அவர்கள் சீனாவின் தலைவரோடு மகாபலிபுரத்துல ஒரு சம்மிட் வச்சார். அடுத்த வருடம் கோவாவை விட அதிகமான டூரிஸ்டுகள் மகாபலிபுரத்துக்கு வந்தாங்க. ஆனா அதை சஸ்டெயின் பண்ணல தமிழ்நாடு. சார் மகாபலிபுரத்துல வேற எதுவுமே வேண்டாம் சார். அந்த அர்ஜுனன் தபசு அல்லது பகீரதன் தபசுன்னு ஒரு சின்ன சிற்பம், 60 அடிக்கு 300 அடி தாங்க. அதுல மாத்திரம் 3000 சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் அந்த தபசுக்கு பின்னாடி இருந்து பாக்குது. அதை பத்தி 600 பக்கத்துக்கு ஒரு தொல்லியல் அறிஞர் நூல் எழுதியிருக்கார். அதை விளக்கி அதுக்கு அழகான லைட்டிங் போட்டா அதுக்கு ஆண்டுக்கு பல கோடி பேர் வருவாங்க. தஞ்சாவூர் கோவிலையும் சிதம்பரம் கோவிலையும் கன்னியாகுமரி, ஓகே, விவேகானந்தர் பாறையை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். விவேகானந்தர் அங்க பாறையில ஏன் வந்து உட்கார்ந்தார்னு சொன்னால், பார்வதி தேவி சிவனை நோக்கி தவம் செய்த இடம் என்பதை தெரிந்து தான் அமெரிக்காவுக்கு அந்த சிகாகோ கான்பரன்ஸுக்கு போறதா வேண்டாமான்னு 3 நாள் உணவின்றி நீந்தி போய் அங்க போய் விவேகானந்தர் உட்கார்ந்த இடம். அங்கதான் இந்த மண்டபம் கட்டப்பட்டது. இதை அறிந்து எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் திரு மோடி அவர்கள் எலெக்ஷன் முடிஞ்சிட்டு அந்த கவுண்டிங் ஒரு நாள் கேப் இருக்கிற நாள்ல இல்ல எலெக்ஷன் அன்னைக்கு இது அங்க போய் ஒரு இடத்துல தவம் பண்ணுவார். சென்ற முறை இதுல உத்தரகாண்ட்ல பண்ணார், இந்த முறை விவேகானந்தர் பாறையில பண்ணார். இதை வச்சு இவங்க டூரிசத்தை 10 மடங்கு அதிகரிச்சிருக்கலாம், அதுக்கு இல்லாம பண்ணிட்டாங்க. இன்னொன்னு, அயோத்தி ராமர் கோவிலின் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி மோடி அவர்கள் ஸ்ரீரங்கத்திற்கும் ராமேஸ்வரத்துக்கும் போனார். ஏன்? ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் உற்சவ மூர்த்தி என்பது ராமபிரானின் முன்னோர்கள் வழிபட்ட உற்சவ மூர்த்தி. அந்த உற்சவ மூர்த்தியை விபீஷணனுக்கு கொடுக்க விபீஷணன் எடுத்து செல்ல முடியாமல் ஸ்ரீரங்கத்துல வச்சார். சோ ராமருடைய இஷ்வாகு பரம்பரை வழிபட்ட அந்த திருமேனியை வணங்கணும்னு சொல்லிட்டும் அங்குதான் கம்பராமாயணம் இயற்றப்பட்டது ஸ்ரீரங்கத்துலன்னு அங்க வந்து மோடி வழிபடுறார். இன்னைக்கு வரைக்கும் இவங்க அதுக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா? அதுக்கு அடுத்தது ராமேஸ்வரத்துக்கு போனார். ராமேஸ்வரத்துல சேதுக்கரையில உட்கார்ந்துகிட்டு ராமரும் வானரர்களும் டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு நம்ம சங்க இலக்கியம் சொல்லுது. அதை ப்ரமோட் பண்றதுக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி நீங்க பக்தியில இவ்வளவு தூரம் சொல்றீங்க, தமிழகத்துல இவ்வளவு இருக்கவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு.
இது
பட் இதற்கு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு தனது எக்ஸலத்துல போட்டிருக்காரு, கொழுத்து போயிருக்கு அப்படிங்கிற வார்த்தையும், அடுத்தது பார்த்திருப்போம் வெங்காயம், அதாவது கடுமையான வார்த்தைகள்லாம் உபயோகப்படுத்தி இப்ப நீங்க சொன்ன மாதிரியே HRNC எப்படி இந்த கோயிலை வைத்து சம்பாதிச்சு அதை கொள்ளையடிக்குது அப்படிங்கிறத சொல்லி இந்த இரண்டு வார்த்தையும் கடுமையான வார்த்தைகள் அமைச்சருக்கு எதிராக வந்து அவர் பதிவிட்டிருக்காரு.
இல்ல சார், அதோட நிறுத்திட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் டிஸ்மிஸ் மனோ தங்கராஜ் அப்படின்னு போடணும். ஏன்னா போன மாதம் பொன்முடி அவர்கள் கீழ்த்தரமாக அருவருப்பாக ஈவே ராமசாமியார் வழியில், அண்ணாதுரை வழியில், கருணாநிதி வழியில் கீழ்த்தரமாக பேசியதை தாங்க முடியாமல் திருமதி துர்கா ஸ்டாலினும் கனிமொழியும் வருத்தம் தெரிவித்து கனிமொழி ட்வீட்டே போட அவரை முதல்ல கட்சி பதவியிலிருந்து திரு அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினீங்க. ஹைகோர்ட்டு அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டாங்களான்னு தெரியல. அவர் மீதும் எஃப்ஐஆர் போடணும். இன்றைக்கு மனோ தங்கராஜ் மீதும் எஃப்ஐஆர் போடணும். உதயநிதி பேர்லயும் எஃப்ஐஆர் போடணும். போட்டுட்டு இவரை இன்னைக்கு டிஸ்மிஸ் பண்ணணும். இவர் டிஸ்மிஸ் செய்யப்படவில்லை என்றால் இந்த முதலமைச்சர் அந்த பதவிக்கு அல்லது அதனுடைய மகிமைக்கு உடைய வல்லமை இல்லாதவர் என்பதை நாம் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா சரியான பேச்சு பேசலன்னு சொன்னால் ஏன்னா திரு உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து வழக்கு போட கர்நாடகா நீதிமன்றத்தில் அவரை அக்யூஸ்ட் போய் அக்யூஸ்ட் பெஞ்சில உட்காரு, வழக்கறிஞர் ரூம்ல விரட்டின உடனே ஐயோ எல்லா கேஸையும் என்ன மத்த எங்க ஸ்டேட்டுக்கு மாத்திக்க சொல்லுங்கன்னு போய் கேட்டப்பா, ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு இப்படி நீ பேசினால் அதை தண்டித்தாக வேண்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. சென்னை உயர் நீதிமன்றம் அவர் பேசியது முழுக்க முழுக்க தவறு. இன்னொன்னு, தீண்டாமைக்கு பேர் சனாதனம் நீங்க சொன்னீங்கன்னா நீங்கள் கொடுக்கும் இடஒதுக்கீட்டில் தான் இது அதிகமாகிறதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புல இருக்கு. எனவே இன்னொன்னு, தீண்டாமைக்கு பேர் சனாதனம் இல்லைங்க, சனாதனம் என்றால் நிரந்தரமானதுன்னு என்ற பொருளுங்க. அது என்னன்னு சொன்னா திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், வேற எதுவுமே வேண்டாம். வேண்டுங்கால் வேண்டும், பிறவாமை வேண்டும், மற்ற நிலையாமை காணப்படும். நிலையானதுங்கிறது இறைவன் திருவடியை அணைவது. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி. ஆனால் மீண்டும் மீண்டும் பிறந்துகிட்டே இருக்கிறது தான் நிலையற்ற தன்மை. அதை அடையும் வழிதான் சனாதன தர்மம். அதை விட்டுட்டு திராவிட பண்ணையாரியம், என் பையன் தான் திருப்பி அரசியலுக்கு வரணும்னு பையனை கொண்டு வந்திருக்கார். பெண்கள் நிக்கணும்னா என் மகளை தான் கொண்டு, என் மனைவியை தான் கொண்டு வருவேன்னு பஞ்சாயத்து தலைவர் ஆக்கினார். இந்த திராவிட பண்ணையாரியம் என்ன செஞ்சிச்சு? ஆ ராசான்னு ஒருத்தர் பெரம்பலூர்ல இது எம்பியா இருந்தார். அந்த தொகுதி பொது தொகுதி ஆக்கின உடனே தனி தொகுதி அவர் அங்க நிக்க வைக்க மாட்டோம், நாங்கள் எஸ்சி என்றால் எஸ்சி ரிசர்வ் தொகுதியெல்லாம் நிக்க வைப்போம்னு 4 மாவட்டம் தாண்டி கொண்டு போய் கோயம்புத்தூர்ல நிக்க வச்சிருக்காங்க. திரு ஆற்காடு வீராசாமிக்கு எதுக்காக அண்ணாதுரை அவர்கள் ஆற்காடு கொடுத்தார்? அந்த தொகுதியில் நாயுடுக்கள் அதிகம். துரைமுருகனை ஈவே ராமசாமி என்ன சொன்னார்? நீ என்ன ஜாதி, நான் சொன்ன உங்க ஜாதி நீ முன்ன ஒசர்ன ஜாதிலாம் நினைக்காத அப்படின்னு அந்த ஜாதியை தாக்கினார். இன்னொன்னு, ஈவேராவை ஆயிரத்தி ஏன்னா போன வாரம் ஒரு சர்ச்சை இருந்தது.
மத்திய தேர்வுல உங்களுக்கு வந்து இது ஈவே ராமசாமி நாயக்கர்னு ஒரு பதில்ல இருந்துச்சு, அவரு ஜாதியை ஒழிச்சிட்டாருனாங்க. 1956 பொங்கல் மலரில் நாயுடு நாயக்கர் நாடார் அப்படின்னு ஒரு முரசொலி மலர்ல கட்டுரையில ஈவே ராமசாமியாரை ஈவே ராமசாமி நாயக்கர் தான் அழைச்சிருக்காங்க. 2010 ஈவே ராமசாமியாரை வைத்து படம் தமிழக வரி பணத்தில் எடுத்த படத்தை தெலுங்குல ரிலீஸ் பண்ணப்ப ராமசாமி நாயக்கர் தான் பேர் வச்சாங்க. அடுத்தது உங்களுக்கு ஜாதியை வச்சுதான் சீட்டு கொடுக்குறாங்க. இவரும் தன்னை ஒரு கிறிஸ்தவ நாடார் என்று வைத்துக் கொண்டு, அதாவது கன்னியாகுமரியில 6 சீட்ல திமுக இந்த ஒரு சீட்டு தான் ஜெயிச்சுது. அதுக்காக இவர் அந்த இது இந்த நெல்லை எங்கள் தொல்லை அப்படின்னார். நெல்லைக்கு தாண்டினா எனக்கு இடம் கிடையாதுன்னு. அதுக்காக அங்க ஜெயிச்ச ஒரு ஆளு கொடுக்கணும்னாங்க. கொடுத்து ஒரு வருஷத்துல இவரை தூக்குனாங்க, திருப்பி கொண்டு வந்தாங்க, திருப்பி தூக்குனாங்க. அதாவது 4 முறை ஒரு ஆளை தூக்கி தூக்கி திருப்பி கொண்டு வரீங்கன்னா தகுதியற்றவரை இவர் வச்சிருக்காருன்னு தெரியும். இந்த பேச்சிற்கு ஸ்டாலின் இவரை டிஸ்மிஸ், ராஜினாமா கோருவதோ டிஸ்மிஸ் செய்யவில்லை என்றால், இன்னொன்னு இன்னைக்கே எஃப்ஐஆர் போடப்பட வேண்டும்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரியே தொடர்ந்து சனாதன தர்மமா இருக்கட்டும், சேகர் பாபு அவர்கள் பேச்சா இருக்கட்டும், பொன்முடி அவர்கள் பேச்சா இருக்கட்டும், ஏன் கனிமொழி அவர்கள் கூட அந்த திருப்பதியில எதுக்கு பாதுகாப்பு உண்டியலுக்குன்னு சொல்லிட்டு பேசுனதா இருக்கட்டும், இப்ப மனோ தங்கராஜ் அவர்கள் பேச்சா இருக்கட்டும், தொடர்ந்து இந்து விரோத பேச்சுகள் வந்து அதிகமா திமுக தரப்புல இருந்து பேசப்பட்டுட்டு இருக்கே, இதுக்கு என்ன காரணம்?
உதயநிதி
இன்னொன்னு, என்ன பிரச்சனை வரணும் என்னால தூங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்களும் சொல்றாங்க.
சார், அது வந்து அவர்களுடைய டிஎன்ஏல இருக்குது. ஈவே ராமசாமியார் முதல் அண்ணாதுரையில ஆரம்பித்து கருணாநிதி வரை இதே வழக்கம். எலெக்ஷன் வந்தா கோயிலுக்கு போறது, ஆதீனங்கால்ல விழுகிறது, ஜீயரை போய் சந்திக்கிறதுன்னு பண்ணுவாங்க. அடுத்தது ஆனால் தேர்தல் அனௌன்ஸ் பண்ணி 2019 கனிமொழியை கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ண உடனே தூத்துக்குடிக்கு அவர் செய்த முதல் வேலை தன்னுடைய ட்விட்டர் ஹேண்டிலில் அவர் ஈவே ராமசாமியாரை கார்ட்டூனா வச்சிருந்த நீக்கினார். ஸோ ஈவே ராமசாமி பெயரை சொன்னால் ஓட்டு விழாதுன்னு தெரியும். நீங்க இப்ப சொன்னீங்க, கேட்டீங்க இல்லையா, இதை ஏன் செய்கிறார்கள்னா இதற்கு ஒரே காரணம், நீதிமன்றங்கள் தங்களுடைய முழு பவரை செய்வதில்லை. 1958 திரு ஈவே ராமசாமியார் திருச்சியில 52ல உங்களுக்கு வந்து நான் பிள்ளையார் சிலையை உடைக்கிறேன்னு ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லிவிட்டு 1 லட்சம் போஸ்ட் தமிழ்நாடு ஃபுல்லா அடிச்சு ஒட்டிட்டு 200 பேர் கூடி போராட்டம் பண்ணாங்க. இதை எதிர்த்து ஒரு வீர தமிழர் வீரபத்ரன் செட்டியாருங்கிறவர் கீழ் நீதிமன்றத்துல ஆரம்பிக்கிறார். Sessions court, magistrate court, ஹைகோர்ட்டு அப்படின்னு போயிட்டு கடைசியில இங்க எல்லாம் வழக்கு தோற்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், ஈவேரா கோர்ட்ல போய் ஆமா நான் பிள்ளையார் சிலையை உடைச்சேன், எனக்கு தண்டனை கொடுத்தா ஏத்துக்கிறேன்னு சொல்லல. ஈவேரா என்ன பண்ணார் தெரியுமா? நான் கடையில வாங்கின மண்பொம்மை தாங்க உடைச்சேன், பிள்ளையார்லாம் உடைக்கலீங்க அப்படின்னு சொல்லி தப்பிக்க பார்த்தார். தமிழக அரசு வழக்கறிஞர்கள் அதை மறுக்காது போக நீதிமன்றங்கள் வேறு வழி இல்லாமல் அவரை விடுவித்தன. சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் போச்சு. அவர் ஒரு 4-5 சீனியர் சுப்ரீம் கோர்ட் பிராக்டிசிங் லாயர்ஸை கேட்டாங்க. அதுல ஒருவர் உடைய ஜூனியர் என்னிடம் சொன்னது, அவருடைய சீனியர் சொன்னாராம், சுப்ரீம் கோர்ட் அப்பீல்ல எந்த முறையில கீழ் நீதிமன்றங்கள் தீர்ப்பை கொடுத்ததுன்னு தான் பார்ப்பாங்க, அப்பீல் என்று போக வேண்டியது, அக்யூஸ்ட் போக வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி நீ போனன்னா உனக்கு தண்டனை கிடைக்கும்னு உன்ன ஈவே ராமசாமியார் ஓடி ஒளிஞ்சுக்கினார். அங்க தீர்ப்பு என்ன வந்ததுன்னால், கீழமை நீதிமன்றங்கள் நீதியை சரியாக பரிபாலனம் செய்யவில்லை. உதாரணமாக ஒருவர் நான் பைபிளை எரிக்கிறேன், குரானை எரிக்கிறேன், குரு கிரந்த் சீக்கியர்களின் குரு கிரந்த் சாஹிப்பை அவமதிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த புத்தகங்களை கொளுத்தினால், நான் பைபிளை எரிக்கவில்லை, குரானை எரிக்கவில்லை, நான் கடையில் வாங்கின காகிதத்தை தான் எரித்தேன்னு சொன்னால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது மத நிந்தனை. எனவே கீழமை நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்புகள் தவறு அப்படின்னு சொல்லி கடைசியில ஈவே ராமசாமியாரை பத்தி என்ன சொல்லிச்சுன்னா, to put it lightly, the speech and actions of the accused E.V. Ramasamy Naicker are madness. மென்மையாக சொல்வது என்றால் மடத்தனமானது அல்லது பைத்தியக்காரத்தனமானது. ஆனா அதுக்கு முந்தின வருஷம் 84 வயசுல அவர் ஏற்கனவே ஒரு 6 மாசம் ஜெயில் தண்டனை கொடுத்ததுனால் இந்த வழக்கில் வேண்டாம். நாங்க திரு வைரமுத்து அவர்கள் சென்ற அதிமுக ஆட்சியில அவர் ஆண்டாள் தாயாரை பற்றி இழிவாக பேசிய பொழுது வழக்க போட்டுட்டு இன்னைய வரைக்கும் அந்த கேஸ அந்த ஆட்சியும் செய்யவில்லை, இந்த ஆட்சியும் செய்யவில்லை. அந்த வழக்கில் இந்த தீர்ப்பை சுட்டிக்காட்டி அவர் என்னை விடுவியுங்கள் என்ற பொழுது சென்னை உயர் நீதிமன்றம் விடுவிக்க இயலாது, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தெளிவாக திட்டமிட்டு ஒரு மதத்தின் நம்பிக்கையை இழிவு செய்பவர்கள் அவர்கள் அரசியல் சாசனத்தின் பேச்சுரிமையை மீறுகிறார்கள் என்றிருக்கிறார்கள். இன்னொன்னு, திரு இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி சேகர் பாபு முருகர் மாநாடு நடத்துபவர்கள் சங்கிகள்ங்கிறாங்க சார். ஆமா, தமிழர்கள் எல்லாம் சங்கிகள், சங்க தமிழர் வழிமுறையில் வாழ்பவர்கள் சங்கிகள், அங்கிகளின் அடிமைகளாக மங்கிகளாக வாங்குபவர்கள் தான் திமுகவினர். திமுகவினர் என்றால் என்ன செய்வார்கள் அப்படின்னு பக்கம் 21ன்னு ஈவேரா கடைசி பேச்சுன்னா எல்லாருக்கும் தெரியும், நமக்கு சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு. ஆனால் இந்த பேச்சை திரு மனோ தங்கராஜ் பேசியதற்கு காரணம் யார் அந்த சார், யார் அந்த தம்பி? தம்பியும் சாரும், சார்களும் தம்பிகளும் எல்லோரும் ஒருவர்கள் தானா? அல்லது இப்பொழுது ஒரு தம்பி சார் உடல்நிலை சரியில்லைன்னு கொஞ்ச நாள் இருந்தாரு, இவர்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறதா? இதை பற்றி பேசாம இருக்கிறதுக்காகத்தான் இவர் பேசினாரா? இது எல்லாத்தையும் இந்த மடைமாற்றல்கள் எல்லாம் நிற்கணும். உடனடியாக திரு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்புள்ளவர்களாக ஒருவர் எம்பியாக எம்எல்ஏவாக பதவி ஏற்கும் பொழுதே நான் அனைத்து மக்களையும் சமமாக பார்ப்பேன் என்று கூறி வந்தவர் திருவிழா, கோவில் திருவிழா என்று பேசியது மிக நிச்சயமாக இது மக்களை பிரித்து தன்னுடைய தான் வேறொரு இன்னொன்னு சார், இவருக்கு பகுத்தறிவு இருக்குன்னு சொன்னா இவருடைய குழந்தைங்களுக்கு தமிழ்ல பெயர் வைக்கலாம் தானே சார்? ஏன் சார் இவர் மகனுக்கு ஏன் சார் லத்தீனு கிரேக்க பேர்லாம் வைக்கிறாரு? அப்ப இவருக்கு மதவெறி இருக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். அப்புறம் நீங்கள் அந்நிய மதத்தில் இருந்தால் தமிழர் மதத்தை இழிவு செய்யறதுக்காக பகுத்தறிவுன்னு யூஸ் பண்ணா, பகுத்தறிவுன்னா என்னன்னு திருக்குறள் என்ன சொல்லுதுன்னா, உலகத்தார் உண்டு என்பதை இல்லை என்பார் வையத்துள் அழகையா வைக்கப்படும். அதாவது நீதி நெறி போயோடு வாழும் சான்றோர்கள் உள்ளது என்று சொல்வதை இல்லை என்று சொல்பவன் உலகத்தில் வாழும் போதே பேயாக எண்ணப்படுவான். அறிவாளிகள் கடவுள் இல்லை, மனிதன் மீண்டும் பிறக்கிறான் என்பது இல்லை என்று சொன்னால் அவர்களை பேய் என்று பார்ப்பார்கள். சோ நீங்க அறிவாளிகள் முன்னால் பைத்தியம் பிடித்த பேய்களாகத்தான் நாத்திகர்கள் பார்க்கப்படுவார்கள். அது உங்க உரிமை. ஆனால் அதை உங்க வீட்டுல வச்சுக்கோங்க சார். ஈவேரா தன் மனைவி கோயிலுக்கு போனான்னப்போ தன்னுடைய திராவிடர் கழகத்தை சேர்ந்த ரவுடிகளை அனுப்பிச்சு அங்க ஒரு வேட்டி வந்திருக்கான்னு போய் அனுப்பிச்சுட்டு கோயிலுக்கு போறதை தடுத்தாராம். ஆனால் கனிமொழி தன் தாயாரையோ ஐ மீன் மு.க. ஸ்டாலின் தன் மனைவியோ அனுப்புறதை தடுக்கல. அப்படி உங்க வீட்டுல செய்யாததை வெளியில வந்து பேசாதீங்க. தயவு செய்து உங்க வீட்டுல உங்களால் சொல்ல முடியாத விஷயத்தை அவரவருக்கு உரிமை உண்டு, நான் ஒத்துக்கிறேன், அதை வெளியில வந்து பேசாதீங்க. நாத்திகம் இந்த நல்லதுன்னு நீங்க நினைச்சால் நாத்திகம் அருவருப்பானதுங்கிறது திருவள்ளுவர் சொல்லும் வழியில நான் நம்புறேன். அதனால உங்க வீட்டுல நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதை விட்டுட்டு அதே போல சர்ச்சில் போய் மண்டி போட்டுட்டு பக்தியோட உதயநிதி ஸ்டாலின் பிரேயர் பண்றது தப்பு இல்லைன்னா விபூதி வச்சா ஏன் அழிக்கிறீங்க? எனவே நான் கிறிஸ்தவன் என்று தெரிந்தால் சங்கிகள் பொறாமைப்படுவார்கள். சார், சங்கிகளுக்கு ரொம்ப சந்தோஷம் சார், நாங்கள்லாம் சங்க தமிழ் படி வாழறோம், நீங்கள்லாம் அங்கிகள் கூறும் வழியில் அங்கிகளிடம் மண்டியிட்டு மங்கிகளாக வாழ்கிறீர்கள். எனவே இது வேண்டாம். மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இவரை பதவி நீக்கம் செய்துவிட்டு திரு பொன்முடி, திரு உதயநிதி ஸ்டாலின் மற்றும் மனோ தங்கராஜ் மீது FIR இரு பிரிவுகளுக்கு எதிராக தூண்டுவதற்காக பேசினார் என்ற பிரிவிலும் மற்ற பிரிவுகளிலும் வழக்கை உடனடியாக போடணும். இல்லைன்னால் நமது பாஜகவினர் அல்லது இந்து முன்னணியினர் வழக்கு இந்த 3 பேர் பேர்லயும் வழக்கு போடல. பொன்முடி மீது திரு சென்னை உயர்நீதிமன்றம் போடுங்கன்னு சொல்லி 2 முறை வந்தாச்சு. அது அவரை பதவியிலிருந்து நீக்கி ஒரு மாதம் ஆகிவிட்டது, இன்னும் போடல. எனவே உதயநிதி ஸ்டாலின், பொன்முடி மற்றும் இது அதே போல வைரமுத்து, ஜார்ஜ் பொன்னையா வழக்குகளை உடனடியாக முடித்து தண்டனை வாங்கி தர வேண்டும்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே அதுக்கு பொறுத்து வந்து பார்ப்போம். விரைவில் நீங்க சொல்ற மாதிரி வழக்கு போட்டு இதுக்கான தீர்ப்பு வருகிறதா என்று. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.